தண்ட அணி வெண்டயங்கின்கிணி சதங்கையும் தன் கழ சிலம்புடன் கொன்றவே தண்டையணி வெண்டயங்கிணி சதங்கையும் தன் கழ சிலம்புடன் கொன்றவே நீ தந்தையினை முன்பறிந்தின் பவுறி கொண்டு நின் சந்தோடம் அடைந்த நின் அன்பு போல கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிரந்தன் முன் சந்தியாவோ புண்டரிகரண்டமும் பகிரண்டமும் பொங்கியிழ விண்கலம் கொண்ட போது புன்கிரியனஞ்சிரந்தெங்கினும் வளந்தனின் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற நடனம் பதம் செந்திலும் எந்த முன் நடனம் கொள்ளும் கந்த வேளே கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்ச நடனம் கொள்ளும் கந்த வேடே கொங்கை குரமாங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கொங்கை குரமாங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி కుంభముని కుంభిడు తంబిరాని